ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சுண்டைக்காய் பறிச்சிருக்கோம் இல்லையா, சுண்டைக்காயை போட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ சுண்டைக்காய் போட்டு நம்ம பறிச்சோம் இல்லையா சுண்டைக்காய், அந்த சுண்டைக்காயை போட்டு நம்ம இப்போ குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேன், முருங்கைக்காய் நான் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ சுண்டைக்காயை நம்ம எப்படி சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, அதனால் கல்லை வச்சு நம்ம நசுக்கிடுவோம். இப்போ அரிசி கழுவுன தண்ணியில் நம்ம அந்த சுண்டைக்காயெல்லாம் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா கழுவிட்டு அள்ளி வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா கழுவிட்டோம். இப்படி அள்ளி தண்ணியை வடிகட்டிட்டு இந்த தட்டில் போட்டுக்குவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு குழம்பு சட்டியை வச்சுக்கிட்டோம். பாருங்கள், நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். குழம்பு இது மாதிரி வச்சோம்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு நம்ம நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயம் வந்து குளிர்ச்சியும் கூட, அதனால வெந்தயம் சேர்த்துக்கிறோம். இப்போ ரெண்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். இப்போ கடுகு உளுந்தெல்லாம் நல்லா பொரியிறாங்க, வெந்தயமும் பொரிஞ்சிட்டாங்க. நம்ம எண்ணெயை வந்து இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கு. சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு குறுக்க ரெண்டா ரெண்டாக வெட்டி வச்சுருக்கோம். அவங்களையும் நம்ம இப்போ போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்காங்க. தக்காளியும் நம்ம போட்டுக்கிறோம். நல்லா வதங்கட்டும். இப்போ உங்களை ஒரு கிண்டல் கொடுக்குறோம். இப்போ உங்க நல்லா இந்த பக்கம் வதங்கிட்டு இருக்கிறப்ப நம்ம சுண்டைக்காயை வந்து அலசி வச்சிருக்கோம்ல, தட்டிக்கிடுவோம்.
என்ன வாய்ஸ் எங்க வர மாட்டேங்குது?
இப்போ பூண்டு பூண்டையும் போட்டு நம்ம வதக்கிடுவோம். வெள்ளை பூண்டு நல்லா வந்து உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தியாகும், உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது பூண்டு. முக்கியமாக பெண்களுக்கு அவ்வளோ நல்லது பூண்டு.
அக்டோபர் இரண்டு.
இப்போ நல்லா அவங்க வதங்கட்டும். நம்ம வந்து அதுக்கு முன்னே சுண்டைக்காயை அலசி வச்சுருக்கிறத தட்டிக்கிடுவோம். இவங்களை வந்து நம்ம தட்டிக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தட்டி போட்டோம்னா நம்ம விதை வெளியில் வராது. நல்லா இது மாதிரி இருக்கும்போது போ இப்படி இருக்கும்போது போட்டோம்னா விதை வெளியில் வராது, நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து போட்டுக்குவோம். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டிடுவோம். நல்லா இந்த மாதிரி தட்டிக்கிறணும், ரெண்டா ரெண்டா. இது மாதிரி விதை உள்ளே இருக்கணும். அது மாதிரி தட்டியாச்சு. இப்போ நமக்கு வதங்குறது வெங்காயம் தக்காளி வதங்குறதுல போட்டுக்கலாம்.
இங்கிலீஷ்ல சொல்ல மாட்டியா, தமிழ்ல தான் சொல்லணும்.
இந்த விதையெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும், அதனால நம்ம இப்படியே போட்டு சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்காயும் நம்ம ரெண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முருங்கைக்காயும் போட்டுக்கலாம்.
Don't talk about it. அவர் உயிரிழந்து போயிட்டு
நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் இருந்தாலும் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட முருங்கைக்காய் இருக்கிறதுனால முருங்கைக்காய் போட்டுக்கிட்டேன். இப்போ அவங்க நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். அப்போ தான் நல்லா அவங்க சுண்டி வேவாங்க. அதுக்காக உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். நல்லா காரமாக நல்லா இருக்கும். சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதுக்காக போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம எவ்வளோ குழம்போ அதுக்கு தகுந்த அளவு நம்ம மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கிறோம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எனக்கு குழம்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதனால நான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ அவங்க நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் புளி ஒரு கொட்டை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அவங்களையும் நம்ம ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஒரு கிண்டலை கொடுத்து மூடியை போட்டுருவோம். நல்லா அவங்க வேகட்டும்.
மோகன்தாஸ் கரம்பச்சந்த் கரம்பச்சந்த் காந்தி
ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும்.
பாபு என்றும் அழைக்கப்படுகிறார்.
இப்போ குழம்பு வந்து நம்மளுக்கு எப்படி கொதிக்கிறாங்கன்னு பாருங்கள். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சுட்டாங்க. காயும் நல்லா வெந்துட்டாங்க பாருங்கள். சுண்டைக்காயெல்லாம் பாருங்கள் பாருங்க பாருங்கள் நல்லா அந்த விதை அதுக்குள்ளேயே நம்ம தட்டி விட்டுருக்கோம். வெளியில் வராத அளவுக்கு தட்டி போட்டிருக்கோம். அதனால நல்லா இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு கொதி வரட்டும். கொஞ்சம் புளி தண்ணியை ஊற்றி இறக்கி கொதிக்க விட்டு இறக்கிக்கிறோம். புளி நிறையா ஊற்றக்கூடாது, லைட்டாக தான் ஊற்றணும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதனால அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா சுண்டை கொதிச்சிருச்சு.
முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நம்ம இப்போ வந்து கொஞ்சோண்டு புளி தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கிறோம். புளி
நாற்பத்தி எட்டு.
ஜனவரி முப்பது தேதி முப்பது தேதி சி ஜனவரி முப்பதாம் தேதி சி ஜனவரி முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி ஜனவரி முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.
சுண்டக்காய் புளிக்குழம்பு ரெண்டு கொதி வரவும் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிக்கும் போது கருவேப்பிலை போடல இல்லையா, இப்படி பச்சையாக உருவி போட்டு நம்ம வச்சோம்னா நல்லாயிருக்கும். அது ஒரு வாசமாக அந்த அந்த சுவை ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நான் கருவேப்பிலையே தூவி விட்றேன். இப்போ நம்மளுக்கு பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ சுண்டைக்காய் குழம்புல இந்த அச்சு வெல்லம் கொஞ்சோண்டு நம்ம போட்டுக்கிடுவோம். இது போட்டோம்னா குழம்பு நல்லாவும் இருக்கும். ஏன்னா சுண்டைக்காய் லைட்டாக கசக்கும். அதுக்காக நம்ம இந்த அச்சு வெல்லத்தை போட்டுக்கிடுவோம். நம்ம இந்த குழம்பை இறக்கி வச்சுட்டோம். இருந்தாலும் எப்படி கொதிக்கிறாங்க பாருங்கள். அதுதான் மண் பாத்திரத்தோட மகிமை. மண் சட்டியில் குழம்பு வச்சோம்னா கொஞ்சம் முக்கால் வேக்காடோட நம்ம இறக்கி வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு குழையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னும் இறக்கி வச்சும் குழம்பு நல்லா தலப்புலன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இது மாதிரி மண் பாத்திரத்தில் வைக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். விரும்பி குழந்தைங்களும் சாப்பிடும்.